வணக்கம். திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாழர்வர் நற்றால் தொழாரெனின் மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வர் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் தர்மாட்டு பொறிவாயில் ஐந்தொத்தன் பொய்தீர் அழுக்க நெஞ்சார் நீடு வாழ்வார் தனக்கோமே இல்லாத தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றலிருந்து அறவாளி அந்தன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தலிருந்து கோளில் பொறில் குணமில என் குணத்தன் தாளை வணங்காத்தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்த இறைவனடி சேராதர் வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிதம் என்றுணர பாற்று துப்பாக்கு துப்பாய் துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வீணுலகத்து உள்நின்று உடற்றும் பசி ஏரினுளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குஞ்சிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றம் எடுப்பதும் எல்லாம் விசும்பின் துளிவியில் நல்லார் நற்சாங்கே பசும்புல் தலைக்காம்பு இது நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின் சிறப்போடு பூசனை செல்லாத வானம் வரக்குமேல் வானோர்க்கு மீண்டு தானம் தவமிருந்தும் தங்கார் உலகம் வானம் வழங்காது நீ நீரின்றி அமையாத உலகு யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை உழுப்பத்து வேண்டும் பண்வல் துணி துறந்தார் பெருமை துணை குறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பெருங் கிற்றுலகு உரன் என்னும் தொட்டியான் ஓரைந்தும் கற்பான் வரன் வைப்பிக்கோர் வித்து ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பலார் கோமான் இந்திரனே சலுங்க ரி சேர்க்கரிய செய்வார் பெரியர் சிறியர் சேர்க்கரிய செய்கலாத சுவை ஒளி ஊது ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கெட்டியா உலகு நிறைமொழி வந்த பெருமை நிலத்து மறைமொழி கட்டிவிடும் குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் இது அந்தணர் என்போர் அறவோர் மற்ற இருக்கும் செந்தன்மை பூண்டல் அரண் வலியுறுத்தல் சிறப்பு எனும் செல்லும் மீனும் மரத்தினுங்க ஆக்கம் இருக்க அறத்தினுங்க ஆக்கம் இல்லை அதனை மரத்தலின் நோங்கிலே இது ஒல்லும் வகையான வினை ஓவாது செல்லும் வாயெல்லாம் ஜெயன் மனத்துக்கு மாசிலன் அதில் அனைத்து அரண் ஆகல நீரப்பில் அழுக்காறு அவ்வா வெகுளி இன்னாச்சல் நான்கு இழுக்காய் என்றது அறம் மந்திர்வாம் என்னாத அறஞ்செய்து மற்றது பொன்றுக்கள் பொஞ்சாத்து உன்னை அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தாடிட வீழ்நாள் படாமை நன்றாற்றி நஃதொருவன் வாழ்நாள் வழியடிக்கு அர்த்தான் வருவது இன்பம் மற்றெல்லாம் புறத்து புகழும் அல சேர்பாலதோறும் அரணே ஒருவர் குயர்பாலதோறும் பழி வில்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாட்சி நின்ற துணை தொண்டார்க்கும் துவாதற்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் தன் செம்புலத்தார் தெய்வம் விருந்தக்கள் தான் என்றாங்க ஐம்புலத்தார் ஓம்பல் வலியஞ்சி பார்த்து உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சில் என்ன அன்றுமே அரண் அன்பு மரணம் உடைத்தாயின் வாழ்க்கை பண்பும் பயனும் அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போவாய் பெறுவது எவன் இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பார் முயல்வாரில் எல்லாம் தலை ஆற்றின் ஒழுக்கி அறநிற்க இல்வாழ்க்கை நோட்பாரின் நன்மை உடை அரணெனப்பட்டாதே இல்வாழ்க்கை எஃகும் பிறன்பிழிப்பதில்லாயே நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானறியும் தெய்வத்துள் வைக்கப்பெறும் வாழ்க்கை துணை நலம் மனைத்தக்க மாண்புடையால் ஆகிதற் கொண்ட வளர்த்தக்கால் வாழ்க்கை துணை மனைமாச்சி எல்லாருக்கும் இல்லாயின் வாழ்க்கை எனைமாச்சி தாயினும் இல்லதென் இல்லவள் மாண்பான உள்ளதென் இல்லவள் மானாக்கடை பெண்ணின் பெருந்தக்கை ஆவலகப்பெண்ணும் திண்மையுண்டாக.